ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து மீன் வேட்டையாட வந்துருங்க. இன்னைக்கு வந்து நம்ம சேனல் வந்து மீன் வேட்டை வந்து நைட்டில் வந்துருங்க. நைட்டில் வந்து வே வேற லெவலுக்கு போகிறோம். எங்கள் ஊர் ஆறில் ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா விரால் நிறைய மீன் ஏறுதுங்க. நானும் ரங்கம் வந்து இன்னைக்கு வேட்டையாட போகிறோங்க. வெறி தரமா இருக்கு போகிறோங்க வேட்டை. வாங்க எப்படி வேட்டையாட நம்ம காமிக்கிறோம், வாங்க போகலாம். அப்படியே போய் ஏற்றினே வா. இது உள்ள தாங்க போகிறோம். வேற லெவலில் இருக்கு போதுங்க. இருட்டுலங்க நிறைய பாம்பு நிறைய இருக்குங்க. ஆனால் நாங்கள் இருட்டில் எல்லாம் வேட்டையாடி செமையாக போய் உங்களுக்கு காமிக்க போகிறோங்க. பாருங்க ஊத்தா, இதில் தாங்க பிடிக்க போகிறோம் ரங்கா. இது வந்து பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மீனை வரகிறதுக்கான மெட்டீரியலுங்க எல்லாமே. அப்படியே இறங்கிக்கலாங்க. தண்ணி போகுது, சத்தம் கேட்குதுங்களா உங்களுக்கு செமையா? இங்கே பார்த்துட்டீங்கன்னா ஏய் லைட் டார்ச் விடு, டார்ச் விடு, டார்ச் விடுடா.
கண்ணுதான்
ஏ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய் விரல விரலுங்க. ஏய் பேக் விடு, பேக் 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 விடுறா, பேக் விடுறா, பேக் விடுறா. வந்து பெரிய விரல் வந்து வந்துருங்க. இறங்க, பார்த்து பார்த்து பார்த்துருங்க பார்த்துருங்க பார்த்துருங்க. இறங்கா பெரிய ரங்கா. இங்கே பாருங்க எப்படி தண்ணி ஊற்றிட்டு இருக்குங்க நைட்டில். செமையாக ஊற்றிட்டு இருக்குங்க. ஏய் வழுக்குதுடா, இருடா. ஏய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பெரிய மீன் ரங்கா புடிச்சிட்டாங்க. பாருங்க லைவாக காமிக்கிறோம். என்ன ரங்கா புடிச்சிட்டாங்க. கேமராமேன் எடு. ஐயோ விட்டுறாத. ஐயோ
ஐயோ
பேட்டி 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 அவனுக்கு அடி. பார்த்தீங்கன்னா ரங்கா உள்ளே போய் போகிறாங்க. போயிட்டு பார்க்குறான். இருக்காங்க விட்றாதடா, ஒன்று தான் மிஸ் ஆகி போச்சு. அப்படியே காமி கேமரால. ஓ இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மீனுங்க. சமரங்கா சமரங்கா சமரங்கா. செம்மையா பெருசாக புடிச்சிட்டானுங்க. ஏழை போட போறா வேற இடம் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட பேக் கூட இல்லைங்க. அந்த பேக்கில் போட முடியாது எல்லாமே. போறா கோத்து விட்டு போறியா அப்படியா? ஏ அவன் விட்டுருவான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரங்கா வந்து இப்போ டெக்னிக் பண்ணுறான். இது வந்து என்கிட்ட பேக் எடுத்துகிட்டு வரலாம் நாங்கள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து கொடுத்தா வாயில கொத்து. ஐயோ நேரத்தில் மிஸ் ஆயிடுச்சுங்க. என்கிட்ட எந்த ஒரு பொருளுமே இது எடுத்து வர வராத வந்துட்டோம். போட்டிடா. ஆ அப்படி அப்படி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மீன் பிடிச்சாங்க. ரங்க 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 பார்த்து பார்த்து பார்த்து. ஏய் பேட்டரி வாங்கடா அவன்டா. அறிக்கை நீ பேட்டரி வாங்கிக்கோ.
திட்டாரா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மீனை பிடிச்சாங்க.
இந்த சைடு உங்க வீடு போட்டலாம் டால்ல போட்டுலாம்.
என்னப்பா
இது டால்ல போய்
ஏ அது ஒரு குட்டை போட்டுக்க.
வேறலாடா? தல தல தல. ஐயோ செமையா பிடிச்சிட்டாங்க. ஏய் பார்த்து பார்த்து இங்க பாருங்க, பெரிய மீனுங்க, செம்மையா பிடிச்சாங்க வராளு. அக்கா லேக்கா மேஸ்திரி. ஏய் இங்க பாருங்க, செம்மையா இருக்குங்க வராளு. அடேரா
பரால் பாருங்க, இது பரால் பரால் இதாங்க பரால்.
ஏய்
செம்மையா பிடிச்சி. இப்போ வந்து அப்புறம் எடுத்துக்கலாம் விடு.
முறை முறை
மூணு
அது மூணு
பாஞ்சு அடிச்சுட்டு பாஞ்சு அடிச்சுட்டா. இதா ஒரு பெரிய விரால பிடிச்சிட்டுங்க, செம்மையா பிடிச்சாங்க ரங்கா. இது ஃபுல்லாகவே தாங்க.
விரால் தந்தல நீ ஃபுல்லா வாத்துல விரால் தந்தல சின்ன தந்தல
ஆ
ஆத்துல கூட ஏதோ ஒண்ணு இந்த நேரத்துல
தலா அந்த விரல் தான் அங்கே மிஸ் பண்ண தலா. ஏய் பேட்டரி வாங்க, பேட்டரி வாங்கடா.
முச்ச முச்ச முச்ச
அவன் அடி, அவன் அடி, கேமரா தெரியல.
ஊத்த ஊத்த விடுறா நீ
பார்த்து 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 தல. ஏய் ரெண்டாவது விரலுங்க.
இன்னொரு வேலை வராதுங்க.
அழகா வாடி வாரு, ரெண்டு பேரும் காமிங்க, ரெண்டு பேரும் பாருங்க. Okay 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 okay.
By உள்ள போட போறாங்க.
மூணு மூணு மூணு
ஏய் மூணு தள்ளுற
ஐயா இது
ரெண்டு விரல் பிடிச்சிட்டாங்க. எல்லாமே இந்த பாசக்குள்ள விரல் பிடிச்சிட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
பாருங்க, வரைக்கும் நண்டு போயிட்டு இருக்கு. இது வந்துடா. நிறைய செம்ம இருட்டா இருக்குங்க. தண்ணி ஓவரா போயிட்டு இருக்கு. அதனால ஓட முடியல. வெறும் பாசம் அதிகமாக இருக்கிறதுலாம் வழுக்குதுங்க பாருங்க.
பை விட பை விட ஜேபி கிலோ நூறு
ஜிலேபி எல்லாம் நூறு ஜிலேபி
மீன் மாமீனா
ஆமாடி, அங்காடி அங்காடி அவனுக்கு நேரம் அடி, அப்பதான் கடி தெரியும்.
மீன் மாமிலே.
என்ன கையில மாட்டிக்குமா?
இங்க பாருங்க ஜிலேபி பாருங்க, ஜிலேபி.
ஜிலேபிங்க
ஓ ஜிலேபி போட்டுச்சுங்க.
பாருங்க, அப்படியே அப்படியே போடாது.
இங்க பாருங்க ஜிலேபி பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
செம்மையா இருக்கு. ஏய் இருடா இருடா, கேமரா காமிச்சிடுறேன்.
வீடியோ தெரியல, வீடியோ தெரியல.
இங்க பாருங்க,
பாருங்க, வீடு தான் போயிட்டு இருக்கு.
ஆ ஜிலேபி பாருங்க, சூப்பரா இருக்குது பாருங்க ஜிலேபிங்க.
செம்மையா இருக்குங்க. புது ஜிலேபி
பைலட் பைலட் பைலட்
பையன் ஜிலேபிங்க கிலோ நூறு. இந்த இந்த வீடியோ வந்து
நூறு ரூபாங்க கிலோ. பையில போட்டுங்க.
நல்லா பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஏபி
ஆ காமி காமி காமி, பயப்படாது, விட்டுருன்னு
ஜிலேபி இங்க பாருங்க, ஜிலேபி இங்க பாருங்க, ஜிலேபி பாருங்க, ஜிலேபி ஜிலேபி ஜிலேபி.
ஏபி
இங்க பாருங்க ஜிலேபி சூப்பரா இருக்குது பாருங்க ஜிலேபி. இதாங்க ஜிலேபி, இதாங்க நாட்டு மீனுங்க, நாட்டு மீனுங்க.
ஆட்டாங்க அப்படி
ஆத்த பிடிச்சி ஆத்துல சுவையா இருக்கும் அந்த மீன்.
பெருசா இங்கே தான் போட்டுட்டாங்க. பரவாயில்ல பிடிச்சிருக்கான்.
ஜிலேபி ஏ இப்போ தூக்கிட்டு வா. எங்க வா அதே மாதிரி.
இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஜிலேபிங்க.
ஜிலேபிங்க இதை பாருங்க, ஜிலேபி சுவையா இருக்குது பாருங்க. ஜிலேபி ஜிலேபி
செம்மையாக பிடிச்சானுங்க பசங்க.
இதை நம்ம வந்து சாப்பிட போறோங்க இப்போ.
பாருங்க.
அப்படியே சுட்டு சாப்பிட போகிறேன்டா, வரத்து இல்லை. ஏய் பார்த்து பெரிய மீனுங்க.
எற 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 தின்னரா அதை பாருங்க, விரால் பாருங்க, சுவையான மீனுங்க, நாட்டு மீனுங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்கும் இந்த மீன் தாங்க.
வா ஏய் பார்த்து போட்டு போய்
ஏய் பின்னாடி யாரோ ஓட்டு போகுது.
நல்லா லாக் பண்ணிட்டா போதுங்க.
ஏய் அரி மேலே ஏறு. எங்க ஓடுது மட்டும் பாரு. அதை
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விரால். ஆல்ரெடி நாங்கள் மூணு விரால் மூணு ஜிலேபி பிடிச்சிருக்கோம். மூணு நாலு ஜிலேபி பிடிச்சிருக்கோம்.
திரு அங்கே இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏய் பார்த்துடே
என்னங்க திரு விட்டுரு கோட்டை மரம் விட்டு தபா தபு பாரு. இதா தபா.
அப்படியே எதடா
ஏய் தபரா சவுத் ஓட்டல
அதான்டா.
செவுத்துடமா எதடா?
தபரா சவுத் ஓட்ட போது பாரா. ஆ போது ஓப்பன்ல வந்து தபு ஓப்பன்ல.
ஆ
ஆ போது பாரு ஓப்பன்ல. வர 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 ஓப்பன்ல தோ சுத்திங்கிற மூலையில.
ஏய் பேக், ஏய் பேக் நல்லா மாட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஏய் இரு போத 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 இரு.
திருடி அங்கே இருக்கா?
எப்படி குத்தணும்னு தெரியல. வாட்டம் வராது.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூலையில் மாட்டிட்டு இருக்குங்க. அது வந்து அந்த சைடு குத்த முடியாது அந்த ஊத்தால. நான் வந்து எப்படி குடிக்கணும் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏய் இந்த கம்முனு இது வாட்டம் வேற இல்லை.
டேய்
சூவியான மீன் ஓப்பன்ல வருவார் அவரு.
பார்த்தீங்கன்னா
நான் குத்தி போடுறேன். ஏன் போட்டேன் போ
ஏய், மூணு தடவை.
ஏய் வானதில் வட்டம் கொடுத்தலாம் அதில். தலைவா தலை முடியாதுல லைவாக காமிங்க உங்களுக்கு.
போட்ட விடு.
பாருங்க
அவ்வளோதான்,
தலை
அதான் மாட்டிக்க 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 மாட்டிக்க
மாடி மாடி
தலை எப்படி சொல்கிறா
அவ்வளோதான்.
மாடி தோக்குது தெரியல வரல.
தெரியுதா? அப்படியே அப்படியே ஊற்றல காமி அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக காமி பாருங்க.
இது பாருங்க, விரல் பாருங்க, உள்ள இருக்குது.
இந்த பாருங்க
என்னடா
இந்த விபத்துல கேமரா தெரிய மாட்டேங்குதுல. தோ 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 வராளு. இதா ஆ தோ தோ கேமரால
கேமரா தெரியுதா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஊற்றல மாற்றிருங்க பாருங்க. தலை வரல தெரியுங்களா? கொஞ்சம் தள்ளி அடி, தலையை தள்ளு.
இது பாருங்க,
தோ வராளு.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்க இது உள்ள மாற்றிட்டு இருக்கு. இப்போ அழகாக பிடிக்க போறா.
பிரியாணி அப்போதான் சாப்பிடணும். அந்த விரல் பெரிய பெரிய கூட
ஏய் ஓடு ஓடு.
ஏய் பாத்து, இதுல வந்து அதிகம் மிஸ் ஆகுது வாய்ப்பு.
ஏய்
ஏய் பாத்து அடிக்குதுங்க. அவனா பிடிக்கிறேன்.
மாடி விடா.
பேட்டை போடுறா. ஏய் பாத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிடிச்சிட்டு இருக்கான் பார்த்துருங்க. அது வந்து ரொம்ப ஃபோர்ஸில் தள்ளுங்க. தண்ணியில் இருக்கிற பவர் அதிகம். அதனால பார்த்தீங்கன்னா தள்ளும். அங்கே வந்து எத்தனை பிடிக்கிறான் மாட்டிக்கணும்னு நினைக்கிறேன்.
மாட்டுக்கு நினைக்கிறியா? மாட்டுக்கு
ஹரி இன்னைக்கு யாருமே பசங்க வரலங்க. எல்லாம் ஊரில் பிரியாணி போடுறாங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட போயிடும்.
நம்ம மூணே பேர் தாங்க.
ஏக்கு மூணு ஏக்கு மூணு
தலை
இத பாருங்க, விரால் பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க, சுவையான ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. இந்த மீன் தாங்க.
ஏய் நீ காமிருங்க. ஊ செம்மையா இருக்குங்க.
ஒரு கிலோ பிடிச்சிக்கிறேங்க விரால் இப்போ இப்போதைக்கு.
ஆமாங்க ஒரு மூடுடா மூடுப்பா.
ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறோங்க. வீடியோ எடுத்துட்டோம், கிளம்புறோம். எல்லாம் ஏறிட்டு இருக்கானுங்க மேலே. பாத்தியாரா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கோயிலுங்க, சாமி இருக்கு இந்த ஆற்றுல பாருங்க. இறங்கிட்டு போகிறோம். ஆ பசங்க வேட்டை வந்து வெற்றிகரமாக முடிஞ்சுதுங்க இன்னைக்கு வேட்டை.
மாத்தி மணி
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா மீன் எல்லாம் பிடிச்சிட்டோம். பிடிச்சி நிறைய மீன் கிடச்சிருக்கு. ஒரு அஞ்சு வேற கிடச்சிருக்கு. ஒரு ஜிலேபி ஒரு மூணு மூணு ஜிலேபி கிடச்சிருக்கு. நீங்கள் வாங்க காமிக்க போகிறோம். பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க பாருங்க, இதான் வந்து எங்கள் மெட்டீரியல் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா விரால். ஆ இது வந்து விரால். இது பாருங்க, விரால் கடி கடி ரெண்டு ஒன்று ரெண்டு மொத்தமே துடிக்குதுங்க. ரெண்டு மூணு நாலு நிறைய மீன் இருக்குங்க. கத்திட்டு அரிய போகிறோம், சாப்பிட போகிறோங்க. பாருங்கள் எவ்வளோ மீன் பாருங்கள். இன்றைக்கி செம்மையாக இருந்ததுங்க வேட்டை. லேட் ஆனாலும் பசங்க யாரும் வரல, நீ வீடியோ கேமரா எடுங்க, அதனால நாங்களே பிடிச்சிட்டோம். செம்மையாக இருக்குங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மீன் மட்டும் வறுத்து சாப்பிட போகிறோங்க. பசங்க வந்து வறுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டே மீன் மட்டும் வறுத்து சாப்பிடலான்னு போகிறோங்க. உங்களுக்கு சாம்பிள் காமி போகிறோம். ஏன்னா நம்ம வீடியோவில் வந்து எப்பவுமே அதை வந்து வேட்டையாடிட்டு அதை செஞ்சு சாப்பிடுவாங்க. ஹரினா வந்து ரொம்ப சாப்பிடாம இருக்கான். ஊரில் வந்து ஓசியில் பிரியாணி போட்டாங்க, அது கூட சாப்பிடாம வந்திருக்கானுங்க. ஹரி வந்து வெறித்தனமாக வந்திருக்கான். மச்ச ரெண்டு போதுடா, ரெண்டு ரெண்டு மட்டும் க்ளீன் பண்ண போகிறோங்க. ரெண்டு க்ளீன் பண்ணி அது மட்டும் சாப்பிட போகிறோங்க. ரங்கா க்ளீன் பண்ணுறாங்க பாருங்க, செம்மையாக க்ளீன் பண்ணுறான். இந்த ரெண்டு மட்டும் க்ளீன் பண்ணி அப்படியே சுட்டு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் போயிட்டு போகிறாங்க. பசி ரொம்ப ஓவராக இருக்குது. அப்படியே போட்டு அப்படியே பிச் ஒரு மாதிரி காமிங்க பாருங்க. அப்படியே செம்மையாக இருக்குது பாருங்க. வாவ் செம்மங்க. அப்படியே மசாலா போட வேண்டியதாங்க. நாட்டு மீன் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக சுட போகிறாங்க. உங்களுக்காக தாங்க மசாலா போட்டாச்சுங்க. உள்ள தடவுண்ணா.
ஏன்னா காயத்துக்கு எனக்கு புரியும். நான் போடா டேய், டார்ச் தானே வச்சுக்கிறா. போறா எதுனா அந்த டப்புன்னு டப்புன்னு எத்தனை போடு. வரும் மேலே எத்தனை வரும் எத்தனை போடு. சொல்லி வருங்களா? இது சொல்லுவா பார்த்து டப்புனு போடுமா?
ஆ போதுமா? காமிடியா இல்லை பாருங்க. ஓகே சீக்கிரம்.
வேலைங்க.
வாவ் வீட்டில் நல்லா வேதுங்க பாருங்க. அப்பாடி செம்மையாக வந்துச்சுங்க. நெருப்புலேயே சுட்டுருங்க பாருங்க. செம்மையாக வந்துருங்களா? வேறு லெவலில் வந்துருக்கு. அரினா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்க, அப்படியே உங்களுக்கு அமைப்பு பாருங்க. இது மாதிரி நம்ம வீட்டை எண்ணெய் போட்டு வரத்தா கூட இப்படி ஆகுதுங்க. செம்மையாக வந்துருங்க. உப்புலாம் மாரி கொடுத்துடலாம். எவ்வளோ அருமையாக வந்துருக்கு பாருங்க. அங்கே தான் சாப்பிடுங்க. ஆ அப்படியே பிடி,
எவ்வளோ அருமையாக இருக்குங்க. ம், செம்ம டேஸ்ட்டுங்க.
இரு வரேன், சாப்பிடு.
ம்,
செம்ம டேஸ்ட்டுங்க.
நல்லா அமிர்தம் இருக்குங்க.
கேமராமேன் டாப்பு திரு.
ஆ புளிப்பாக இருக்குங்க, சூப்பராக. இல்லை இது மாதிரி நிறைய வீடியோ வந்துட்டே இருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம சேனல் நிறைய நிறைய மீன் மீன் வேட்டை, அதுக்கப்புறம் வந்து புறா வேட்டை இன்னும் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் மீன் வேட்டை நிறைய போகிறாங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. பாய்.